வணக்கம், நான் உங்கள் எமிலி. உலகப் பொதுமறையாம் திருக்குறளில் நான் புரிந்து கொண்டதை சிறுகதைகள் மூலம் சொல்லும் முயற்சி இது. தவறிருந்தால் திருத்தவும், பிடித்திருந்தால் ஆதரவளிக்கவும்.
பழமையான ஒரு கிராமத்தில் அதிரன் என்ற அறிஞர் வாழ்ந்து வந்தார். அவர் வேதங்களையும் கலைகளையும் கற்றுத் தேர்ந்தவராக ஊர் மக்களால் மதிக்கப்பட்டார். அதிரன் தினமும் காலையில் ஊர் மக்களுக்கு நல்லறங்களை போதிப்பார். அவருடைய அறிவைக் கண்டு அனைவரும் வியந்து நின்றனர். காலப்போக்கில் அதிரனுக்கு தன் அறிவின் மீது அதிக கர்வம் ஏற்பட்டது. புகழும் பணமும் அவரை மெல்ல மெல்ல மாற்றத் தொடங்கின. ஒரு நாள் ஒரு முக்கியமான பூஜையின் போது அதிரன் ஒரு முக்கியமான மந்திரத்தை மறந்து தடுமாறினார். கூடியிருந்தவர்கள் அனைவரும் ஆச்சரியத்துடன் அவரை பார்த்தனர். தனது அறிவு மங்கி வருவதை உணர்ந்த அதிரன் மிகுந்த கவலை அடைந்தார். தான் கற்ற கல்வி தன்னை விட்டுப் போவதைக் கண்டு அவர் பயந்தார். அவர் தனது குருவான சிவகுருவிடம் சென்று தனது நிலையைச் சொல்லி வருந்தினார். கற்றது மறந்து போவது ஒரு அறிஞனுக்கு எவ்வளவு பெரிய அவமானம் என்று அழுதார். சிவகுரு புன்னகையுடன், அதிரா, கற்றதை மறந்தால் மீண்டும் படித்துக் கொள்ளலாம், அதில் தவறில்லை என்று ஆறுதல் கூறினார். ஆனால் ஒழுக்கமே மிக முக்கியம் என்று எச்சரித்தார். அதிரன் மீண்டும் நூல்களை படிக்கத் தொடங்கினார். சில நாட்களிலேயே அவர் மறந்த மந்திரங்களை மீண்டும் கற்றுக்கொண்டார். அப்போது அந்த ஊரின் செல்வந்தர் ஒருவர் அதிரனிடம் ஒரு தவறான காரியத்தைச் செய்யுமாறு வேண்டினார். அதற்காக நிறைய பொற்காசுகளைத் தருவதாக ஆசை காட்டினார். அதிரன் முதலில் தயங்கினாலும் பொன்னாசை அவரை ஆட்கொண்டது. தனது ஒழுக்கத்தை விட்டுக் கொடுக்க அவர் துணிந்தார். அதிரன் அந்தச் செல்வந்தருக்காக பொய் சாட்சி சொல்ல சம்மதித்தார். இது அவரது அந்தண பண்பிற்கு அறவே தகாத செயலாகும். மறுநாள் ஊர் சபையில் அதிரன் பொய் கூறினார். மக்கள் அவர் மீது வைத்திருந்த நம்பிக்கையை அவர் பயன்படுத்திக் கொண்டார். விரைவிலேயே அதிரனின் பொய் ஊர் மக்களுக்கு தெரிய வந்தது. அவர் செய்த தவறு ஊர் முழுவதும் அம்பலமானது. அதிரனை மக்கள் இழிவாக பார்க்கத் தொடங்கினர். நேற்று வரை கைகூப்பி வணங்கியவர்கள் இன்று அவரை பார்த்து முகம் சுளித்தனர். அதிரன் இப்போது மீண்டும் வேதங்களை கற்றுத் தேர்ந்திருந்தார். ஆனால் அவரிடம் ஒழுக்கம் இல்லை. அதனால் அவருக்கு கிடைத்த மரியாதை அனைத்தும் மறைந்து போனது. அவர் மீண்டும் சிவகுருவிடம் சென்று அழுதார். நான் கற்ற கல்வியை மீட்டுவிட்டேன், ஆனால் ஏன் எனக்கு மரியாதை இல்லை என்று கேட்டார். சிவகுரு அவரிடம், அதிரா, நூலை மறந்தால் மீண்டும் ஓதிக் கொள்ளலாம், ஆனால் ஒழுக்கம் குன்றினால் உன் பிறப்புக்கே அது இழிவைத் தரும் என்றார். அதிரன் தனது தவறை உணர்ந்தார். கல்வி அறிவை விட ஒழுக்கமான வாழ்க்கையே ஒருவனுக்கு உண்மையான உயர்வை கொடுக்கும் என்பதை அறிந்தார். அதிரன் தான் வாங்கிய பொற்காசுகளை திருப்பித் தந்துவிட்டு உண்மையான மனமாற்றத்துடன் வாழத் தொடங்கினார்.
அவர் தனது ஒழுக்கத்தை மீட்டெடுக்க முயற்சி செய்தார். ஒழுக்கமே ஒருவரின் நிலையை நிலைநிறுத்தும் என்ற வள்ளுவரின் வாக்கு அதிரனின் வாழ்க்கையில் உண்மையானது. அவர் மீண்டும் நல்வழியில் நடக்கத் தொடங்கினார்.
இது உங்கள் எமிலி. நாளை சந்திப்போம். இன்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.